வணக்கம். இந்த வாரம் வெளியாகி இருக்கும் ஜெமினிகணேசனும் சுருளிராஜனும் படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். அம்மா கிரியேஷன் டி சிவா தயாரிப்பில் ஸ்ரீகுமரன் பிலிம்ஸ் கே சிதம்பரம் வெளியீட்டில் ஓடம் இளவரசு எழுத்து மற்றும் இயக்கத்தில் அதர்வா, சூரி, ரெஜினா, பிரணீதா, ஐஸ்வர்யா ராஜேஷ், மொட்ட ராஜேந்திரன் உள்ளிட்டோர் நடித்துள்ள முழு நீள காமெடி படம் ஜெமினிகணேசனும் சுருளிராஜனும். அதர்வாவின் அப்பா தீவிர ஜெமினி கணேசன் ரசிகர் என்பதால் தனது மகனுக்கு ஜெமினி கணேசன் என்றே பெயர் வைக்கிறார். அதர்வாவுக்கு ஐஸ்வர்யா ராஜேஷுடன் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டுள்ளது. காதலிகளை பிரிந்த நாயகர் தன் மாஜி காதலிகள் புடைசூழ தன் திருமணம் நடைபெற வேண்டும் என விரும்புகிறார். அவரது விருப்பம் எவ்வாறு நிறைவேறுகிறது என்பதே இப்படத்தின் கரு. மதுரையில் இருக்கும் ரெஜினாவிடம் தனது திருமண விழா அழைப்புதலை கொடுப்பதற்காக அதர்வா மதுரைக்கு செல்கிறார். ஆனால் அதர்வாவிற்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது. ஏனென்றால் ரெஜினா அங்கு இல்லை. இதனை அடுத்து அந்த வீட்டின் மாடியில் குடியிருக்கும் சூரியிடம் ரெஜினா குறித்து அதர்வா கேட்கிறார். ஊர் முழுவதும் கடன் வாங்கிவிட்டு தலைமறைவாக வாழ்ந்து வரும் சூரி அதர்வாவை வைத்து அன்றைய நாளை ஓட்டிவிடலாம் என்று திட்டம் போடுகிறார். அதர்வாவை ரெஜினா வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். வழியில் தனது மற்ற காதல் தோல்விகளை பற்றியும் சூரியிடம் தெரிவிக்கிறார் அதர்வா. இறுதியில் அதர்வா தனது முன்னாள் காதலிகளான ரெஜினா, அதிதி, பிரணீதா உள்ளிட்டோரை சந்தித்தாரா? அவர்களுடனான காதல் ஏன் முறிந்தது? அதர்வா இறுதியில் யாரை திருமணம் செய்து கொண்டார் என்பதே படத்தின் மீதி கதை. அதர்வா தனது ஈர்ப்பான நடிப்பினால் அனைவரையும் கவர்கிறார். அனைத்து நடிகைகளுமே அவருக்கு பொருத்தமாகவே இருக்கிறார்கள். காதல் காட்சிகளிலும் சூரியுடனான காட்சிகளிலும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். படத்தில் ரெஜினாவின் பேச்சும் செய்கைகளும் ரசிக்கும்படி இருக்கிறது. பிரணிதாவிற்கு சிறிய கதாபாத்திரமே என்றாலும் சிறப்பாக நடித்திருக்கிறார். அதித்தி அதர்வாவுடனான காதல் ரசிக்கும்படி இருக்கிறது. ஐஸ்வர்யா ராஜேஷ் தனது பாத்திரத்தில் சிறந்து நடித்துள்ளார். கிட்டத்தட்ட இப்படத்தின் இன்னொரு நாயகன் போலவே வலம் வருகிறார் சூரி. அவரது காமெடிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. மொட்டை ராஜேந்திரன், மயில்சாமி, டி சிவா உள்ளிட்டோரும் கதையின் போக்குக்கு ஏற்ப சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். டி இமான் இசையில் பாடல்கள் ரசிக்கும்படி இருக்கிறது. ஸ்ரீ சரவணன் ஒளிப்பதிவில் காட்சிகள் ரம்மியமாக இருக்கிறது. படம் முடிவதற்கு அரை மணி நேரம் இருக்கும் பொழுதுதான் படம் சூடு பிடிக்கிறது. மொத்தத்தில் ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் ஓகே ரக காதல் காமெடி கதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.